இன்னைக்கு உங்களுக்கு ஆச்சரியமான இடம். மரத்தை பாருங்கள் எப்படி காய்ச்சிருக்கு. என்னடா ஆச்சரியம் இருக்குன்னு நீங்கள் கேட்பீங்க. மரம் எவ்வளோ செழிப்பாக இருக்குது, காய் எவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த மரத்தை மட்டும் காட்டப்படாது, உங்களை சுற்றி சுற்றி எல்லா மரத்தையும் காட்டணும். காய் திறன் எல்லாமே நல்லா செழிப்பாக இருக்குங்க. 2-3 போர் இருக்குது. கிணறு பார்த்தீங்கன்னா கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. என்ன ஆச்சரியம் கேட்பீங்க. ஒரு சென்ட்டுக்கு 18,000 ரூபா தான் ரேட்டு. தார் ரோட்டு மேலே திருநெல்வேலி மாவட்டம். அது மட்டும் இல்லாமல் இடம் எங்கே இருக்குன்னா நம்ம ஆத்தங்கரை பள்ளிவாசல்லாம் தெரியாத ஆளே கிடையாதுங்க. ராதாபுரம் திருநெல்வேலி மாவட்டத்தில் தனி கிணறு ஃப்ரீ சர்வீஸு. கிணத்துல ஆனால் தண்ணி கிடையாது. கிணறு ஆழம் போர் வச்சு தாங்க ஓடுது ஃபுல்லுமே. எவ்வளோ செழிப்பாக இருக்குது பார்த்தீங்கன்னா 9 ஏக்கரும் தார் ரோட்டு மேலே இருக்குது. இதாங்க இடம் பாருங்கள். கிணறை பாருங்கள். கிணறு நீர்மூழ்கி இந்த தண்ணி சேமிக்க மாதிரி இது அவ்வளோதான். தொட்டி மாரி தான் இருக்குது. தொட்டி, தண்ணி, செவ்வலனி எல்லாமே இருக்குங்க. சின்ன ஒரு ஆள் தங்கிறதுக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸு, குட்டி ஹவுஸு. மாமரம்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்ட போகிறேன், வாங்க பார்ப்போம். மாந்தோப்பை பார்த்தீங்கன்னா எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. அப்படி நல்லா செழிப்பாக இருக்குங்க. உள்ளே வந்து ஒரு ஆட்டா பாருங்கள். ஏக்கருக்கு 18 லட்ச ரூபா. மொத்தம் 9 ஏக்கர் இடம். நல்லா காவலுக்கு நிறைய நாய்கள் நிற்கி அண்ணாச்சி தான் காவலாளி. எப்படிண்ணே நல்ல தோப்பு. மாங்காலாம் சீசனுக்கு பிரித்து கிடத்திருங்க. எப்படி காய்ச்சி கிடக்க பாருங்க. ஒவ்வொரு மாமரமும் ஒவ்வொரு கலரு. அண்ணாச்சி தோப்பு மொத்தம் எத்தனை ஏக்கர் மாமரம் இன்னைக்கு?
250 மாமரம்.
ஆ,
250 மாமரம்.
250 மாமரம் இன்னைக்கு.
தென்னை மரம் 150.
தென்னை மரம் 150 நிற்கிண்ணே.
ஆமாம், 150ல் 50 மரம் காய்க்கக்கூடிய மரம், 100 மரம் அப்புறம் கன்றுகள்.
ஆ, கண்ணுகள் நீங்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கண்ணே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த மரம் வச்சதுலேருந்து நான் தான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ,
250 மாமரத்தில் எல்லா வெரைட்டிஸும் இருக்குது.
எல்லா வெரைட்டிஸும் இருக்குது.
ஆமாம், பெங்களூரா, பங்கனப்பள்ளி.
ஆ, மரம் வருஷத்துக்கு எப்படி காய்ப்பு குத்தகை விட்டுறீங்களா?
ஆமாம், வருஷத்துக்கு 2 லட்ச ரூபான்னு கொடுத்துருவோம்.
2 லட்ச ரூபா குத்தகை விட்டுறியா?
ஆமாம் ஆமாம்.
மொத்தம் எத்தனை ஏக்கர் மாமரம்?
அதான் மொத்தமே 9.75 ஏக்கரு.
ஆ
அதில் மாமரம் 250 போட்டிருக்குன்னு வைங்களேன்.
ஆ, மிச்ச இடம் ஃபுல்லும் தென்னை.
மிச்ச இடம் தென்னை.
தென்னை எத்தனை மரம்?
அதான் 150 மரம்.
150 மரம். 150 மரம்னா சின்ன அவ்வளவும் காய்ப்பு ஆச்சரியமாக இருக்குது.
150ல் 50 மரம் காய்க்கக்கூடிய மரம்.
கிணத்துல தண்ணி இல்லையே
கிணறு நாங்கள் தேவையில்லைல்ல, ரெண்டு போரை வச்சு அவ்வளோ ஓடிட்டு இருக்கனால கிணறு நாங்கள் அப்படியே போட்டாச்சு.
போயிட்டுருக்கு. ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ செழிப்பாக இருக்குது. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி குளுமையாக இருக்குண்ணே. ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா பச்சை பச்சை மரம்லாம் அவ்வளோ தண்டி நல்லா பருவ மரமாக நல்லா செழி.
ஆமாம், நல்லா சுற்றி பாருங்கள், எல்லா வெரைட்டிஸும் இருக்குது மாமரத்தில்.
மாமரம், தென்னை மரம்.
ஆமாம் ஆமாம்.
வாங்க பார்ப்போம். அண்ணன் தான் தோட்டத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க நல்லபடியாக. நீங்கள் பாருங்கள், கோழி எல்லாமே வளருதுங்க. கோழி எல்லாம் வளர்ந்தாலே அந்த இடம் பேர் சொல்லுற இடமா தான் இருக்கும். மாமரம் பாருங்கள், எல்லாமே ஹைப்ரிடு நாட்டு மாங்காய் எல்லா வெரைட்டிஸ் இருக்குது. ஃபுல்லுமே சொட்டு நீர் இருங்க பாருங்கள். ஃபுல்லுமே போரால் தான் எங்குது. ஃப்ரீ சர்வீஸுங்கும் போது உங்களுக்கு பயப்பட தேவையில்ல. மாமரம் இன்னும் தான் சீசன் ஆரம்பிக்கும். ஃபுல்லும் லைனாக வருஷப்படி கரெக்டாக வச்சுருக்காங்க. ஒரு ஏக்கர் 18 லட்ச ரூபாங்கிறது கம்மி தான் உங்களுக்கு. நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு இடம் பிடிச்சா மட்டும் எடுங்க. விவசாய நிலம் பார்க்கணுன்னா நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணி வச்சுக்கிடுங்க. நேரடியாக ஓனர்னு குறைக்கிறது எங்களோட பொறுப்பு. வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா மட்டும் எடுங்க. மரம்லாம் பாருங்கள், காயெல்லாம் நல்லா குளுமையாக இருக்குது.
நல்லா செல்வ செழிப்பான தோட்டங்கள், மெயினான லொக்கேஷன், தார் ரோடு நல்லா இருக்குது. தார் ரோட்லேருந்து நல்ல லொக்கேஷனில் இருக்குங்க. 9.75 ஏக்கரு. வேறு என்ன டீட்டெயில்னாலும் கால் பண்ணுங்கள், வந்து பாருங்கள். திருநெல்வேலி மாவட்டம். உங்களோட ஆதரவோடு நிறைய இடம் போட்டுக்கிட்டே இருக்கேன். முடிஞ்ச அளவு நீங்களும் இடம் இருந்தால் உடனே கால் பண்ணுங்கள். மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இடம் வந்து பாருங்கள், பிடிக்கும் கண்டிப்பாக. விவசாய நிலம் வேணும்னா அக்ரிகல்ச்சர் லேண்டுன்னு என் தென்காசி லேண்ட் ப்ரொமோட்டர் ஐடியில் போய் ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், எல்லா லேண்டும் இருக்கும். ஃபுல்லுமே இந்த மாதிரி தாங்க, வரிசையாக தென்னை மரம் மாமரம்னு இருக்குது. எம்டி லேண்டே கிடையாது. 9 ஏக்கரும். ஒரு சில பேர் யாராவது எடுத்து பிரித்து பிரித்து விற்கிறதா இருந்தாலும் பெரிய ரேட்டுக்கு துப்பலாம், ஏக்கரு பெரிய அமௌண்ட்டுக்கு துப்பலாம். ஒரு ஃபார்ம் ஹவுஸு ஒவ்வொரு ஏக்கராக பிரித்து எடுக்கிறனாலும் சரி, பிரித்து பிரித்து விற்கிறவங்களும் எடுக்கலாம். அதை வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சா மட்டும் எடுங்க. ஃபுல்லுமே மாமரம் தான். வாங்க ஒரு ரவுண்டு உங்களுக்காண்டி அடிப்போம், அப்புறம் சும்மா பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. வாங்க வாங்க. எல்லா பக்கமும் சொட்டு நீர் தாங்க. மாமரம்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு, கிட்டேயே மாமரம் இருக்குது. அதனால் பயப்பட தேவையில்லை. செழிப்பான தோட்டம். இங்கே இருங்க, எப்படி கிடக்கு பாருங்க, எல்லாமே கொத்து கொத்தாக கிடக்குங்க. ஏ அப்பா, திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் பக்கத்தில் தேக்கு மரம் இருக்குங்க. வாங்க தேக்கு மரத்தை போய் பார்க்க போவோம்.
50 தேக்கு மரமும் இருக்குங்க. எல்லாமே மரங்கள், சொட்டு நீர், எந்த ஒரு செலவும் இல்லை. போர் நல்லா தண்ணி வத்தாத தண்ணிங்க. அதனால தான் இந்த அளவு காய்ச்சிக்கிட்டு இருக்குது. தென்னை மரமாகட்டும் மாமரமாகட்டும் நல்லா செழிப்பான தோட்டம். வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக விட மாட்டீங்க. ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ஒரு தங்குறதுக்கும் ஆளுக்கு பிரச்சனை இல்லை, கவலை இல்லை. ரோட்டு மேலே ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி, தார் ரோட்டு மேலே. அதனால் கவலைப்படையே தேவையில்லைங்க. வந்தீங்கன்னா கண்டிப்பாக யாருமே பிடிக்காதுன்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த மாரி மண் வளம் உள்ள மண். மரம் காய்ச்சிருக்கிறத பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் மாமரம் அவ்வளோ காய்ச்சிருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ செழிப்பாக இருக்குது. இயற்கையை சூழ்ந்த பகுதி, சுத்தமான காற்று, திருநெல்வேலி மாவட்டம், அருமையான லொக்கேஷன், தரமான லொக்கேஷன். வந்தீங்கன்னா நேரடியாக ரேட்டு 18 லட்ச ரூபா சொல்லுவாங்க. நேரடியாக உட்காந்து முடிஞ்ச அளவு உங்களுக்கு ஃபேவராக நின்று பேசுகிறேன், கம்மி பண்ணி பேசுவோம். உங்களோட வேலை கால் பண்ணுங்கள். எந்தெந்த வீடியோ பார்க்கணும் அந்தந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு நிறைய பேர் என்னை சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. என் வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க. ரெகுலராக நிறைய லோ பட்ஜெட்டு வரும், ஹை பட்ஜெட்டு வரும், எல்லா வீடியோ முடிஞ்ச அளவு குறைஞ்ச பட்ஜெட்டு போட்டுக்கிட்டே இருப்பேன். இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா நல்ல இடம், நல்லா ஃபுல்லும் கேட்டுவால் பாருங்கள். நீங்கள் பார்க்க போகிற வழியிலே கேட்டுவால். இந்த சைடும் நம்ம இடத்துக்குள்ளே பாதை முதற்கொண்டு போட்டு வச்சுருக்காங்க. அதனால் கரைச்சல் இல்லாத இடங்க. செம்மரத்துலேருந்து தேக்கு மரத்துலேருந்து எல்லா மரமும் இருக்குது. தார் ரோட்டு மேலே இடம், ஃபார்ம் ஹவுஸோட இடம், தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸு. இப்போ பஞ்சம், வெயில் பயங்கரமாக அடிக்கிறனால கிணத்துல தண்ணி இல்லை. ஓப்பனாக சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது.
தண்ணி கிடையாது. ஆனால் போரில் தண்ணி வற்றவே செய்யுது. அதனால தான் இந்த அளவு செழிப்பாக இருக்குது. ரோட்டு மேலே ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி தென்னை மரம் விட்றாதங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.